ராஜராஜ சோழன் ஆட்சியில் சோழ நாடு பொற்காலமாக கருதப்படுகிறது. அந்த அளவிற்கு செழிப்பாக ஆட்சி நடத்தியவர். இவர் பிறந்த காலத்தில் சோழ தேசம் குறுநிலங்களாக மட்டுமே இருந்தது. பிறகு காலங்கள் பல கடந்தன. சோழ தேசம் கொஞ்சம் கொஞ்சமாக விரிவடைய தொடங்கியது. இந்த நிலையில் அமைதியாக இருந்த சோழ நாட்டில் அடுத்தடுத்த திருப்பங்களாக ஆதித்த கரிகாலன் மரணம் மற்றும் அவருடைய தந்தை சுந்தர சோழன் மரணம் என சோழ நாடே பெரும் அதிர்ச்சியில் ஆழ்ந்திருந்தது. அந்த சமயத்தில் சோழ நாட்டை வீழ்த்தவும் அழிக்கவும் பல பகைவர்கள் சோழ தேசத்தை நோக்கி படையெடுக்க துவங்கினார்கள். இப்படி பகைவர்கள் சூழ்ந்திருந்த நிலையில் சோழ நாட்டிற்கு அரசனாக முடிசூடினார் ராஜராஜ சோழன். நாட்டிற்கு அரசனானதும் சோழ நாட்டின் எல்லையை விரிவுபடுத்த நினைத்த ராஜராஜன் பல போர்களை நடத்தி எண்ணற்ற நாடுகளை தன் அரசின் கீழ் கொண்டு வந்தார். அந்த காலகட்டத்தில் அவரிடம் மட்டுமே மிகப்பெரிய போர் படைகள் இருந்தன. இதில் முக்கியமான ஒன்று நாவாய் படை என அழைக்கப்படும் கப்பல் படையாகும். பாண்டிய நாடு, சேர நாடு மற்றும் சிங்கள நாடு வரை அவரின் அரசின் கீழ் இருந்தது. இவரது ஆட்சியில் 100க்கும் மேற்பட்ட ஏரிகள், குளங்கள் வெட்டப்பட்டது. நீர் மேலாண்மை மேம்படுத்தப்பட்டது மற்றும் விவசாயம் செழித்தது. இவர் சிவன் மீது கொண்ட பக்தியால் தஞ்சை பெருவுடையார் கோவிலையும் கட்டினார். இதனால்தான் ராஜராஜ சோழன் போற்றப்படுகிறார்.